வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். ஸ்பெஷலாக நம்ம அந்த முஸ்லீம் நண்பர்களுக்கு பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இந்த திருநாளை பெரும் திருநாளாக கொண்டாடுற உங்களோட அன்பு உள்ளத்துக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காதல் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்கே இருக்கோம்? நம்ம பள்ளிவாசலில் இருக்கோம். பெரும் திருநாளாகிய தொழுகை நாள் இன்னைக்கு. என்னாச்சு, லைவ் ஒரே சைலண்டாக போயிட்டுருக்கு, யாருமே ஆளை காணுமே. விஸ்வா ஹாய் ஹாய், வணக்கம். இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். என்னாச்சு, ஏன் வாடை அடிக்குதா? ம்.
வாருங்கள் வாருங்கள். அனைத்து சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் ப்ரோ. இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா ப்ரோ? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுங்கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? தமிழர் திருநாள் இது, தமிழருக்கான திருநாள் தான் இது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் தமிழ்நாட்டில் பிறந்த அனைவருமே தமிழர் தான். தமிழர் திருநாள் தான் இது. பொங்கல் தீபாவளி மட்டும் தமிழரோட திருநாள் கிடையாது. இதேமாரி பக்ரீத்தும் கிறிஸ்துமஸும் வந்து பார்த்தி தமிழர் திருநாள் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சொந்தங்களும் ப்ரோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Okay okay, thanks thanks bro, thanks bro. நாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இவ்வளோ நேரம் எல்லாருமே கொண்டாடணும். எப்படி பொங்கலை நம்ம கொண்டாடுறோமோ, எப்படி நம்ம ப ஏன்னா எம்மதமும் சம்மதம் எப்படி இருந்தாலும் எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல ஆண்டவனாகிய இறைவன் நம்மளை எல்லாத்தையுமே காப்பாற்றுவார். அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பெரிய திருநாள் இன்னைக்கு அவங்களோட ரம்ஜான் பக்ரீத் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆய் வாங்க பார்த்து அண்ணா பெட்டி கடை என்ன வணக்கம், வாருங்கள். நல்லா இருக்கீங்களா? நலமா? உங்கள் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா உலாங்குடியில் இருக்க மசூதியில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கோம். அனைவருக்கும் இனிய இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். சொந்த பந்தமே அனைத்து பந்தங்களுக்கும் வணக்கம். இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க, யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லி தெரியும். அப்போ தான், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்தீங்கன்னு தெரியாது.
அனைத்து சொந்த பந்தமும் வணக்கம். வாருங்கள், மகிழ்ச்சி அளிக்கிறது. வந்தவங்க ஒரு லைக் ஒன்று போடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோ உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் bro. Okay okay, thank you thank you. லைக்கும் போட்டிருக்கீங்க, மிக்க நன்றி. அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பெட்டி கடை அண்ணா, அண்ணா வந்தீங்க போயிட்டீங்க, ஒன்றும் காணோம். அனைத்து தமிழர்களுக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்லீம் நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லாருமே தமிழர்கள் தான், எல்லாமே நன்மைகள் தான், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இந்த சாமி உயர்ந்த சாமி, இந்த சாமி சார்ந்த சாமின்னு எதுவுமே கிடையாது. எல்லா சாமியுமே உயர்ந்த சாமி தான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர்கள் தான். அதனால் ஜாதி மதத்தை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவோம். யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே குறைச்சி மதிப்பிட வேணாம், யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி வச்சு பேச வேணாம். எல்லாருமே மனிதர்களை தான். நான் அந்த ஜாதி, நான் இந்த மதம் அப்படின்னு சொல்லி பிரித்து பேசாமல் ஒன்றா ஒரே இதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்பாக காட்டுவோம். இருக்கிற வரைக்கும் தான் அன்பை காட்ட முடியும். அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்னா யார்கிட்டயும் வந்து பார்த்தோன்னா கோவப்படாமல், யாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா மூஞ்ச காட்டாமல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிடு சிடுன்னு உழுவாமல், சிடு சிடுன்னு பேசாமல், எந்த அளவுக்கு நம்ம ஜாலியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கணும். வாழ்கிற கொஞ்ச காலத்தை நல்லபடியாக வாழ்ந்துட்டு போகணும். யாருக்கும் எந்த ஒரு சிரமத்தையும் கொடுக்காம போயிட்டே இருக்கணும். எஸ்என் ராகினி, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். நல்லா இருக்கீங்களா? நலமா நலந்தானா? Good morning good morning. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நலம் நலந்தானா? வீடியோலாம் பார்த்தேன், ஃபோட்டோலாம் பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. உங்கள் சா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா தயிர் சோறு, கீரை, முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா வறுத்துருந்தாங்க. முருங்கைக்கீரை சுண்டியிருந்தாங்க, சுண்டி சாப்பிட்டு வந்தேன். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீடியோவும் சூப்பராக இருக்குது. த பயப்படாமல் எல்லாம் போடுங்க. உங்கள் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகைக்கு ஒரு நல்வாழ்த்து ஒன்று சொல்லிவிடுங்க. விடாமல் போடுங்க வீடியோ. கன்ஃபார்ம் விஸ்வரூப வெற்றி உண்டு. நானும் இப்போ அதுதான் போட்டுட்ருக்கேன். போட்டு ரன் ஆகிட்டுருக்கு. Thank you. Okay okay okay. உங்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் பக்ரீத் பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்களேன். பெரும் திருநாளாகிய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்ரீத் விஷஸ் ஒன்று சொல்லிடுங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் எப்படி சொல்கிறது, நண்பர்கள் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சமைப்பாங்க. பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் பிரியாணி சாப்பிட்றலாம். ஆனால் முஸ்லீம் நண்பர் வீட்டில் சமைக்கிற பிரியாணி மாரி வேறு எங்கேயுமே சமைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசம், நேசம், அன்பு, பண்பு எல்லாத்தையும் போட்டு வந்து பார்த்திங்கன்னா சமைப்பாங்க. அது அதனால தான் அவங்க வீட்டு பிரியாணி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனி சுவையாக இருக்கும். இது உண்மையா பொய்யா? எல்லோருக்கும் லைவில் இருக்க அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எஸ் என் ராகினி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எல்லோருக்கும் இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. உங்களை அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜாலியாக இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். யாரையும் ஜாதி மதம் பார்த்து பழகாதீங்க, மனசை பார்த்து பழகுங்க. மனசை பார்த்து பழகுனா வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டாடலாம். நீங்கள் மதத்தையோ பணத்தை இது ஜாதியையோ பார்த்து பழகுனீங்கன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே கொண்டாட முடியாது. எஸ் என் ராணி அவர்கள் இன்றைக்கி என்ன வீடியோ போட்டிங்களா? லைவ் போடுறீங்களா? எஸ், உண்மைதான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு நம்பர்கள் கன்ஃபார்மாக அருமை உங்களுக்கு தெரியுது, ரைட்டு. என்ன அப்புறம் வீடியோலாம் போடுறீங்களா? இங்கே ஜாதி மதம் இனம் மொழி ஏதும் இல்லை இங்கே. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான், உண்மை தான். ஆனால் உண்மை தாங்க. ஜாதி மதத்தை பார்த்தோன்னா ஒருத்தன் சாப்பிட முடியாது, ஒருத்தன் ட்ரெஸ்ஸு போட முடியாது, ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியாது. இப்போ குடிக்கிற தண்ணியில் கூட ஜாதியை பார்த்து மதத்தை பார்த்து பண்ணான்னா அவன் வாழ்வதற்கே தகுதி இல்லாதவன். ஜாதி மதத்தை வச்சு என்னத்தை பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் பெருமையாக இருக்கலாம் ஒழிய பச்சை தண்ணிக்கு வழி இல்லாமல் போயிடும். உங்கள் ஜாதி உங்கள் மதம் உங்கள் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதி நம்ம மதம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா உங்களோட பையனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க பணக்காரங்களாக இருப்பாங்க, நீங்கள் ஏழையாக இருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஜாதி தன்னோட மதம் அப்படின்னு சொல்லி அதே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பேசுவாங்களே ஒழிய உங்கள் வீட்டில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டாங்க, மாப்பிள்ளை கொடுத்து மாப்பிள்ளை எடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், ஜாதி மதத்தை பார்க்குறவன் யாராச்சும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியை நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறவங்க யாராச்சும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழைப்பட்ட ஒரு ஜாதி, என்னோடய ஜாதிக்காரன் ஏழையாக இருக்கான், அவனுக்கு என்னோடய பொண்ணை கொடுக்குறேன், என்னோடய பையனை கொடுக்குறேன்னு சொல்லி யாராச்சும் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். வாய்ப்பே இல்லை, ஒருத்தர் கூட தர மாட்டாங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, ஜாதி மதத்தை பார்த்தா இப்போ குடிக்கிற தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா விஷமாக மாறிடும். சுவாசிக்கிற காற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதாகிடும். தீங்கு தான் அவ்வளவும். ஜாதி மதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா நாம் எல்லோரும் மனிதர்கள் அவ்வளோதான். ரைட்டு தான், கரெக்டு தான் அவர்களே. ஒருத்தன் சுவாசித்து விட்ட காற்றை தான் இன்னொருத்தங்க சுவாசிக்கிறாங்க. ஒரு ஜாதிக்காரங்க, நான் இந்த ஜாதிக்காரங்க சொல்லுங்க. இல்லை என் சேனல் சப்ஸ்கிரைப் போக மாட்டேங்குது, கடுப்பாக இருக்குது. அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணி அனலைஸில் போய்ட்டு ஆடியன்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிச்சிங்கன்னா உங்களுக்கான டைமுன்னு ஒன்று இருக்கும். அந்த டைமில் தான் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும். அந்த டைமில் வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் கிடைக்கும். ரீச் கிடைக்காமலாம் இருக்காது. யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கொடுப்பாங்க. வீடியோ முடிஞ்ச வச்சு கொஞ்சம் குவாலிட்டியாக போடுங்க. அதுமாரி அந்த டயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோடு பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வியூஸும் போகும், சப்ஸ்கிரைபரும் வருவாங்க. நீங்கள் அதை இது பண்ணி பண்ணுங்க. லவ் முடியாது, ஐம்பது வரணுமா? Okay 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 okay. அது ஒன்றுமே இல்லை. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுங்கள். யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போய் அனலைஸில் போய் ஆடியன்ஸை பிடிங்க. ஆடியன்ஸை பிடிச்சிங்கன்னா ஆடியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டைம் காட்டும். இந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பண்ணணுன்ட்டு. அதேமாரி அந்த டைமில் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு ரீச் ஆகும், கன்ஃபார்ம் போகும். உங்களுக்கு லைவுக்கான இது வந்துட்டாலே நீங்கள் அதுக்கப்புறம் ரெகுலராக லைவ் போட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். அது எப்படி சொல்லுங்கள்? ஒன்றுமே இல்லை. ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு YouTube studio YouTube studio open பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கொடுத்து ஓகே பண்ணிட்டு உள்ளே போயிட்டிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் கீழே வந்து அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அஞ்சு ஆப்ஷன்ஸில் அனலைஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அனலைஸை ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஒரு நாலு ஓவர் வியூவு, ரெவென்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு இதுக்கு அதுக்கு அதை ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். அப்புறம் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே ஓப்பன் பண்ணி அனலைஸில் போய்ட்டு அனலைஸில் ஆடியன்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஆடியன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் காட்டும். எந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும், இந்த டைமில் தான் உங்களோட நீங்கள் போடுற வீடியோ சம்மந்தப்பட்டவங்க பார்க்குறவங்க இருப்பாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா காட்டும்.
அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். வாருங்கள், வந்தமைக்கு நன்றி. வந்தவங்க சின்னதாக லைக் ஒன்று போடுங்க, கமெண்ட் போடுங்க. நீங்களாம் இருக்கிறதுனால தான் எங்களை மாரி வளரல கொஞ்சம் யூடியூப் சேனலுக்கும் நல்லா இருக்கும். ம் ஓகே ஓகே, முடிஞ்ச வரைக்கும் போட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன் பக்கமே உங்களை ஆளை காணும். கமெண்ட் செக்ஷன் பக்கம் வரீங்கன்னு நினச்சேன், கமெண்ட் செக்ஷன் பக்கமே வரல. அனைத்து சொந்தங்களுக்கும் பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மதம் ஒரே ஜாதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறோம். மனித ஜாதி மனித குலம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கணும். எதுவுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ் கலந்து போயிட்டே இருக்கணும். இதை தான் நான் பண்ணுவேன், இதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு பண்ணோம்னா பார்க்குற பார்வையில் தான் ஜாதி இருக்குது, பழகுற பழக்கத்தில் கிடையாது ஜாதி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி மத்தியானம் பிரியாணி வந்துன்னு நினைக்கிறேன் நண்பர்கள். நம்ம வீட்டிலேருந்து வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக. ஓகே ஓகே, பார்ப்போம். கமெண்ட் செக்ஷனில் வரீங்களான்னு பார்ப்போம். போடுங்க. என்னாச்சு அப்புறம் அந்த வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அது என்னாச்சுன்னு தெரியல. வீடியோ கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருங்க. ஃபோட்டோ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட போடாதீங்க. ஃபோட்டோ போஸ்ட்லாம் இப்போக்கி நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா ரீச் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுகிட்டே இருங்க. அந்த அனலைஸை பேச ஆடியன்ஸை கிளிக் பண்ணி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதாகும், அப்போ தான் இதாக இருக்கும். ஏன் என் அண்ணா சொன்னது தான். ஆ இங்கே ஜாதி மதம் எதுவும் இல்லை. Right right right. Profile மாற்றிருக்கீங்க போல். அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். வந்தவங்க ஒரு தம்ஸ்அப் ஒன்று போடுங்க. இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ணலாம்னு இருக்கேன். இன்னொரு டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் சந்திக்கிறேன் இன்னும் சிறிது நேரத்தில். தளபதி விஜய் அண்ணா. ஆமாம் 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 ஆமாம். ஜாதி மதம் என்றுமே தளபதி வழியில், என்றுமே தளபதி வழியில், தளபதி வெறியனாக இருப்போம். ஓகே சொந்தங்களே, இத்துடன் இந்த லைவை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சிறிது நேரம் கழித்து இன்னொரு புது டாப்பிக்கில் வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
எஸ்என் ராகினி அவர்களே, இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு டாப்பிக்கில் ஒன்று வரேன். ஏன்னா பக்ரீத் ப திருநாள் ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாப்பிக்கில் போகும்போது சொந்த பிரச்சனை எதுவும் பேச முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தோன்னா அரியலூர் மாவட்டம் விளாங்குடியில் வந்து பார்த்தோன்னா நம்ம இருக்கோம். விளாங்குடியில் இருக்க மசூதியில். அதனால் அனைத்து சொந்த பந்த உறவுகள் அனைவருக்கும் இனிய பக்ரீத் தின நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.